உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் பாரதி மயில் வாகனம். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதியாக அனுர பதவியேற்பு. ஜனாதிபதி அனுர முப்படை தளபதிகளுடன் கலந்துரையாடல். ஜனாதிபதி செயலாளராக நந்திக குமநாயக்க நியமனம். யாழில் அனுரகுமாரவின் அலுவலகத்தில் வெற்றி கொண்டாட்டம். புதிய ஜனாதிபதிக்கு பட்டாசு கொளுத்தியவருக்கு நேர்ந்த கதை. வவுனியாவில் பால் சோறு வழங்கி அனுரவின் வெற்றி கொண்டாட்டம்.
இனி விரிவான செய்திகள்.
இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக AnuraKumaraDissanayaka இன்று பதவி பிரமாணம் செய்து கொண்டார். இன்று காலை ஜனாதிபதி செயலகத்தில் பிரதமர் நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய முன்னிலையில் AnuraKumaraDissanayaka ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்துள்ளார். இந்த பதவி பிரமாண நிகழ்வு இன்று காலை ஜனாதிபதி செயலகத்தில் மிகவும் எளிமையான முறையில் நடைபெற்றது. நாட்டில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவது தொடர்பில் ஜனாதிபதி AnuraKumaraDissanayaka முப்படை தளபதிகளுடன் கலந்துரையாடியுள்ளார். இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதியாக AnuraKumaraDissanayaka இன்று பதவியேற்றிருந்த நிலையில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இலங்கையில் ஒன்பதாவது ஜனாதிபதியாக AnuraKumaraDissanayaka பதவியேற்றுள்ள நிலையில் ஜனாதிபதியின் செயலாளராக கலாநிதி நந்திக சனத் குமநாயக்க நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நியமனத்தில் நாட்டின் புதிய ஜனாதிபதி AnuraKumaraDissanayaka வழங்கியுள்ளார். கலாநிதி நந்திக சனத் குமநாயக்க அபிவிருத்தி பொருளாதாரத்தில் கலாநிதி பட்டம் பெற்ற ஒரு சிறந்த பொருளாதார நிபுணர் என்பதுடன் ஒரு நல்ல நிர்வாகி என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக AnuraKumaraDissanayaka இன்று பதவியேற்ற நிலையில் நாடளாவிய ரீதியில் ஜனாதிபதி அனுரகுமாரவின் ஆதரவாளர்கள் வெற்றி கொண்டாட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள ஜேவிபி அலுவலகத்தில் பொங்கல் வைத்து அனுரவின் வெற்றி கொண்டாட்டம் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதில் அனுரவின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதேபோன்று வவுனியாவிலும் அவரது கட்சி ஆதரவாளர்கள் வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். வவுனியா இரட்டை பெரிய குளத்தில் கட்சி ஆதரவாளர்கள் பொதுமக்களுக்கு பால் சோறு வழங்கி புதிய ஜனாதிபதி AnuraKumaraDissanayakeவின் வெற்றியை கொண்டாடியுள்ளனர். இலங்கையின் புதிய ஜனாதிபதி AnuraKumaraDissanayakeவின் வெற்றியை கொண்டாடுவதற்கு பட்டாசுகளை கொளுத்தி மகிழ்ந்த இளைஞர் ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஹொரணை தலைமையக போலீசார் தெரிவித்தனர். ஹொரணை பிரதேசத்தை சேர்ந்த இருபத்தி எட்டு வயதுடைய இளைஞனே காயமடைந்துள்ளார். புதிய ஜனாதிபதி AnuraKumaraDissanayakeவின் வெற்றியை கொண்டாடுவதற்கு வீதியின் நடுவே பட்டாசுகளை கொளுத்தி மகிழ்ந்த நிலையில் பட்டாசுகள் வெடிக்காமல் இருந்துள்ளது. இதனை அடுத்து இளைஞன் குறித்த பட்டாசுகளை சோதனையிட்டு பார்த்துக் கொண்டிருந்த போது அந்த பட்டாசுகள் திடீரென வெடித்துள்ளது. இதில் காயமடைந்த இளைஞன் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசாநாயக்கவிற்கு கனடிய தமிழர் பேரவை தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளது. அவரது வெற்றி இலங்கையின் அரசியல் வரலாற்றில் ஒரு முக்கியமான கட்டத்தை பிரதிபலிக்கிறது. மாற்றம் மற்றும் சீர்திருத்தத்திற்கான மக்களின் தெளிவான விருப்பத்தை குறைக்கிறது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் தேசிய மக்கள் சக்தி நடத்திய மாற்றத்திற்கான பரப்புரை முயற்சி மில்லியன் கணக்கான இலங்கை மக்களுடன் ஒன்றிணைந்து இயங்கியமையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.